எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் இப்போ காவேரி அவங்க அப்பாவோட ரெண்டாவது குடும்பம் அப்படிங்கிற மாதிரி பயங்கர பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் பின்னாடியே அந்த இரண்டாவது குடும்பமும் வந்துடுறாங்க. நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேற வழியே இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலுமே வீட்டில் இருக்கிற யாருக்குமே அது சுத்தமாக பிடிக்கல. பாட்டி, தாத்தா, அவங்க சித்தி, சித்தப்பா எல்லாருமே கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் ஒவ்வொருத்தங்களையா சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ பாட்டி, சித்தி அவங்க கிட்ட விஜய் இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா காவேரி எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சும்மா தனியா இருந்துருவாளா? நிச்சயமா இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ போராட தான் செய்வா. ஆனா காவேரியோட குடும்பத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நான் மட்டும் விலகி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏன் சொல்றீங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பு நியாயத்தை எவ்வளவோ எடுத்து சொல்ல ட்ரை பண்றாங்க. இதுல வேற காவேரி பிரெக்னண்டா இருக்கிற இந்த பிரச்சனையில அவளுக்கு துணையா நான் தானே பாட்டி இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அவங்க இங்க தங்கிக்கணும், அதுக்கப்புறமா நான் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி, சித்தி, தாத்தா எல்லாருக்கிட்டையுமே இப்போ விஜய் கேட்டுட்டு இருக்கிறாங்க. காவேரி கிட்டேயுமே ஆறுதலாக சொல்கிறாங்க, உன் வயிற்றுல இப்போ பாப்பா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்காக நீ நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், மாத்திரைலாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜயோட நிலைமையை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா காவேரியும் நல்லா கவனிச்சிக்கணும், அதே சமயத்தில் அவங்க குடும்பத்தையும் சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் இந்த செகண்ட் ஃபேமிலி பிரச்சனையை விஜய் எப்படி முடிச்சு வைக்க போகிறாங்க அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளோட அப்கமிங் ஸ்டோரியில என்ன கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.